காரைக்கால் மாவட்ட ஐஆர்பிஎன் காவலர்களுக்கு பதவி உயர்வு. துணை உதவி ஆய்வாளர்களாக பதவி உயர்த்தப்பட்ட எழுபத்தி ஒன்பது பேர். அதிமுக கவுன்சிலர்களின் வார்டு புறக்கணிப்பு. ஓ சண்முக சுந்தரம் பரபரப்பு குற்றச்சாட்டு. மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் மாசி பெருவிழா திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் மாசி பெருவிழா திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலமாக விளங்கும் ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் நள்ளிரவில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி பெருவிழா கடந்த எட்டாம் தேதி இரவு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இரண்டாம் நாளில் மயான கொள்ளை நிகழ்ச்சியும் ஐந்தாம் நாளில் தீமிதி திருவிழாவும் விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிலையில் ஏழாம் நாள் திருத்தேரோட்டமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வடக்கு வாசல் வழியாக பூசாரிகள் தோளில் சுமந்து அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அமர வைத்து பின்னர் படம் பிடித்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி, விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். நகராட்சி பகுதிகளில் அதிமுக கவுன்சிலர்கள் வார்டு புறக்கணிப்பு. ஓ பன்னீர்செல்வம் பரபரப்பு குற்றச்சாட்டு. பெரியகுளம் நகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகளில் அதிமுக கவுன்சிலர்கள் உள்ள வார்டுகள் புறக்கணிக்கப்படுவதாக அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் குழு தலைவர் நகர்மன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இந்த நிலை நீடித்தால் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து நகர்மன்ற கூட்டத்தினை புறக்கணிப்போம் என்று நகர்மன்ற தலைவரிடம் ஆவேசமாக தெரிவித்தனர். மக்களுக்கான நிர்வாகமாக, கட்சி பாகுபாடின்றி மக்கள் சேவையாற்றும் நிர்வாகமாக நகராட்சி நிர்வாகம் செயல்பட வேண்டுமென நகராட்சி தலைவரிடம் ஓ சண்முக சுந்தரம் வலியுறுத்தியுள்ளார்.
நிழற்குடை அமைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வார்டு இருபத்தி இருபத்தி ரெண்டு, வார்டு பதினெட்டு, வார்டு ஒன்பது, முப்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது ஏடிஎம்கே வார்டுகளை பூராத்தையும் நீங்க புறக்கணிக்கிற மாதிரி பேச்சு அடிபடுகிறது. புறக்கணிக்காம நல்ல முறையில் செஞ்சு கொடுங்க. பொதுமக்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நன்றி.
காரைக்கால் மாவட்டத்தில் எழுபத்தி ஒன்பது ஐஆர்பிஎன் காவல்துறையினருக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் ஐஆர்பிஎன் காவல்துறையினர் காவல் நிலைய பணிகளை தவிர்த்து மற்ற அனைத்து பணிகளையும் தொடர்ந்து செய்து வருமாறு இவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது மாநிலம் முழுவதும் உள்ள ஐஆர்பிஎன் காவல்துறையினருக்கு பதவி உயர்வு வழங்க முடிவெடுக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் பணிமுடித்த ஐஆர்பிஎன் காவலர்களுக்கு துணை உதவி ஆய்வாளர் பதவி உயர்வு அளிக்கப்பட்டது. பதவி உயர்த்தப்பட்ட அனைத்து ஐஆர்பிஎன் காவலர்களுக்கும் ஒரு நட்சத்திர குறியீட்டை ஐஆர்பிஎன் கமாண்டர் சுவாதி சிங் மற்றும் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் ஆகியோர் அளித்து கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் சுப்பிரமணியன், பாலச்சந்தர் உள்ளிட்ட ஏராளமான ஐஆர்பிஎன் காவலர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக இன்வைட் பண்ணதும் நானும் வந்து கலந்துக்கிறேன். எங்களோட ஐஆர்பிஎன்னுடைய இதுவாக வந்து நான், ஏன்னா முன்னாடி வந்து நம்ம எஸ்எஸ்பி காரைக்கால் சார் இன்னைக்கு ஈவினிங் வந்து மேடம் கமாண்டர் பண்ணாங்க. அப்போ அவங்களுடைய மெயின் தாட் என்ன அப்படின்னாக்கா, டிஏ வந்து long pending from two thousand எயிட்டீன்லேருந்து D A pending இருந்துச்சு. அந்த டிஏ வந்து சார் வந்து தான் கிளியர் பண்ணார். More than fifty percent of D A வந்து.
தென்பழனி என்று அழைக்கப்படும் கழுகுமலை கழுகாசல மூர்த்தி திருக்கோவிலில் பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலை கழுகாசல மூர்த்தி திருக்கோவிலில் பங்குனி உத்தர திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக நடத்தப்படும். இந்த ஆண்டிற்கான திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் பூஜை, விழா பூஜை, காலசந்தி பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனையும் பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் கொடியேற்றப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா நாட்களில் தினமும் மாலை வேளைகளில் வள்ளி தெய்வானையுடன் பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். விழாவின் முக்கிய அம்சமாக கருதப்படும் திருத்தேரோட்டம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இருபத்தி நான்காம் தேதி தீர்த்தவாரி தபசு நிகழ்ச்சியும் இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாண நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. கொடியேற்று நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாக அதிகாரி உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
உருவையாறு அரசு உயர்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உருவையாறு பகுதியில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு மற்றும் நாற்காலிகள் வழங்கும் விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்று அறுபத்தி ஏழு மற்றும் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்று எண்பத்தி ஏழு மூலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் பொன்னுரங்கம் வரவேற்புரையாற்றினார். வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை உரையாற்றினார். முதன்மை கல்வி அதிகாரி தனஞ்செல்வன் நேரு, உலக தமிழ்கலை பண்பாட்டுக் கழக தலைவர் நிஷா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பட்டதாரி ஆசிரியர் ஜெயமாலினி தொகுப்புரை வழங்கினார். விழாவில் மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல் மற்றும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்று அறுபத்தி ஏழு chairman Albert, Pondicherry heritage round table நூற்று நான்கு chairman Vignesh, Pondicherry heritage ladies circle நூற்று எண்பத்தி ஏழு தலைவர் பிரியா ஆல்பர்ட் சார்பாக நாற்காலிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் நிறைவில் பட்டதாரி ஆசிரியர் எழிலரசி நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அப்புறம் under seventeen P Dinesh second place,
இங்க பாருமா, இங்க பாருமா. Okay madam.
second Kanimozhi ninth standard ரெண்டு பேருமே.
இங்க பாருமா, இங்க பாருமா.
Second Suveshni two hundred metre fourteen girls first place sir
Okay madam. Madam madam okay madam.
Rajithan first Rajithan second second Lohitha first Fifth standard.
Okay madam.
Tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் பாப்பநல்லூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்மன் பஞ்சமி திதியை முன்னிட்டு சிறப்பு யாகம் மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பாப்பநல்லூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்மன் ஆலயத்தில் பஞ்சமி திதியை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், நவதானிய பொருட்கள் மற்றும் பூர்ணாகுதி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் ஸ்ரீ வாராகி அம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ணமலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாப்பநல்லூர் வெற்றிலை சாமியார் செய்திருந்தார்.
ஆ அந்த இது ம இதுவாக கரெக்டாக இரு இரு, ஒரே நிமிஷம். இரு இருப்பா.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure one hundred percent safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and J E E crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number fifty-eight bar two, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் எல்பிஜி இண்டேன் காம்போசிட் சிலிண்டர் தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் எல்பிஜி அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். எல்பிஜி வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள பதினான்கு புள்ளி இரண்டு கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து Indane composite ten K G cylinder வாங்கிக் கொள்ளலாம். டென் கேஜி அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane ten K G composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் பதினெட்டு, ஆறாவது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone zero four one three double two zero four seven two zero and double two zero six zero double eight. Cell nine zero nine five seven eight one triple eight, nine seven five zero nine one double three double eight மற்றும் nine four eight nine three double three double six eight.
Villupuram மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மாசி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாணம் மற்றும் திருத்தேர் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டிவனம் அங்காள பரமேஸ்வரி ஆலய மாசி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவத்தையொட்டி பக்தர்கள் சீர்வரிசை பொருட்கள் மற்றும் தாம்பூல பொருட்களை ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வந்தனர். தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கலச பூஜையும் மற்றும் காப்பு கட்டும் வைபவம், பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும், மங்கள நான் அணிவிக்கும் வைபவம் மற்றும் மாலை மாற்றும் நிகழ்வும் நடைபெற்றது. தொடர்ந்து மணக்கோலத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருத்தேரில் மாட வீதி வழியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திண்டிவனம் நகர பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே மயிலத்தில் உள்ள மலை மீது பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே மயிலத்தில் உள்ள மலை மீது பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்தர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டிற்கான பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவரான முருகனுக்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் தங்க கவசம் அணிந்து மலர் அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டது. அதன் பிறகு வள்ளி தெய்வானையுடன் வெள்ளி கவசத்தில் விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் பல்லக்கில் அங்குள்ள கொடிமரம் முன்பு எழுந்தருளினர். பின்னர் கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அர்ச்சகர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மயிலம் பொம்மபுர ஆதீனத்தின் இருபதாம் பட்ட சிவஞான பாலய சுவாமிகள் மயில் உருவம் பொறிக்கப்பட்ட துவாஜா யோகம் எனும் கொடியை ஏற்றினார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவையொட்டி தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறவுள்ளது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இருபத்தி நான்காம் தேதி தெப்ப உற்சவமும் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட சிவஞான பாலய சுவாமிகள் செய்து வருகிறார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பட்டணம் கிராமம் ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மாசி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு தெப்பத்தேர் வசந்த உற்சவ விழா நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த பட்டினம் கிராமம் ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மாசி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அக்னி குளத்தில் தெப்பலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் பட்டினம் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்ட ஐஆர்பிஎன் காவலர்களுக்கு பதவி உயர்வு. துணை உதவி ஆய்வாளர்களாக பதவி உயர்த்தப்பட்ட எழுபத்தி ஒன்பது பேர். அதிமுக கவுன்சிலர்களின் வார்டு புறக்கணிப்பு. ஓ சண்முக சுந்தரம் பரபரப்பு குற்றச்சாட்டு.